உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, எல்லாத்துக்கும் சொல்கிறீங்க ஐயா, எங்களுக்கு நரம்பு தளர்ச்சிங்க ஐயா. இந்த சிற்றின்பத்துலைங்க ஐயா ஒரு இதே இல்லைங்க ஐயா, நாட்டமே இல்லைங்க ஐயா. இதுக்கு என்னங்க ஐயா பண்ணுறது? ஓ, அப்படிங்களா ஐயா? இந்த ஓரிதழ் தாமரைன்னு ஒன்று இருக்குங்க. அந்த முழு செடியை எடுத்துட்டு வாங்க. அதை நல்லா மைய மாதிரி அரைங்க. எலும்பிச்சம்பழத்தளவுக்கு அரைச்சி தினமும் ஒரு டம்ளர் காராம்பசு பால்லையோ இல்லைன்னா ஆட்டுப்பால்லையோ ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடுங்க. ஆஹா, உங்களை மாற யாரும் இல்லைங்கய்யா. நரம்பு தளர்ச்சியெல்லாம் காணாமல் போயிடும். சிற்றின்பத்தில் நாட்டம் நல்லா இருக்குங்க ஐயா. செய்து பாருங்க ஐயா. வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.